ஸ்ரீமதே ராமானுஜாய. கரண்டமாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பலம் புரண்டு வீழ வாழைபாய் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்ட தோள் இரண்ணியன் சினம்கொளாக முன்னையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. ராகு தசையும் ராஜ யோகமும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு ஒரு ஜோதிட பதிவை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதாவது பொருளாதார நன்மைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு சில உதாரணங்களை வச்சு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ராகு பகவானினுடைய காரகத்துவம் என்ன, அதாவது காரகத்துவம் அப்படின்னா கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொள்ளலாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சூரியனோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், பட்டியலிட்டோம் அப்படின்னா, சூரியன் வந்து கிரகங்களினுடைய ராஜா அப்படின்னு கொண்டாடப்படுறாரு. அப்போ ராஜாவினுடைய தன்மை என்ன? தனித்திருப்பார், தனக்கு கீழே சில வேலையாட்களை வந்து வச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அடிமையாக போக மாட்டார். அதே மாதிரி ஆளுமை திறன் மிக்கவர். இது பூராமே சூரியனோட ஒரு சில காரகத்துவங்கள், அதாவது குணாதிசயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா சில குணாதிசயங்கள் இருக்குது. அந்த வகையில் ராகு பகவானினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை குறிப்பவர் அப்படின்னு அர்த்தம். பிரம்மாண்டம் அப்படின்னா ஒரு விஷயம் சின்னதாக இருக்குது அப்படின்னா அதை பெரிதுபடுத்தி காட்டுறது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்நியம் அப்படிங்கிறது ராகுவினுடைய ஒரு தன்மை. அதாவது அயல் நாடு அயல் தேசம் அப்படிங்கிறது அந்நியத்தை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ நம்ம வந்து பாரத தேசத்தில் மதுரையில் பிறந்திருக்கோம் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய தாய்நாடு தாய் மண் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ மதுரை அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்நியம் ஆகாது. அப்போ இந்த மதுரையை விட்டு அல்லது பாரத நாட்டை விட்டு நம்ம வேற ஒரு அயல் நாட்டுக்கு செல்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு அந்நியமாக போயிடுது. ஏன் அப்படின்னா அங்கே உள்ள கலாச்சாரம் அப்படிங்கிறது வேற, அங்கே உள்ள உணவு முறைகள் அப்படிங்கிறது வேற, அங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வேற. இப்போ ஒருவர் வந்து மதுரையிலே இருக்காரு, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக வேற ஒரு அயல் நாட்டுக்கு போகிறார். லண்டன், கனடா இந்த மாதிரியான சில அயல் நாட்டுக்கு பயணப்பட்டு போகிறாரு அப்படின்னா அந்த ஊர் அப்படிங்கிறது அவருக்கு அந்நியமாக போயிடுது. அப்போ அந்த மாதிரியான ஒரு காரகத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணுறது அல்லது குணாதிசயங்களை கொண்டது தான் அந்த ராகுவினுடைய ஒரு தன்மை. அப்போ ஏன் ராகுவை வந்து வெளிநாடு அல்லது வெளிநாடு பயணத்துக்கு காரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த ராகு அப்படிங்கிறவர் அந்நிய தேசத்துக்கு வந்து காரகம் தான். அதுக்கு தான் அதை வந்து வெளிநாட்டு காரகர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் அந்த ராகுவை. அதே மாதிரி அந்நிய மொழி இது பூராமே ராகுவினுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராகு வந்து மற்றைய வருமானங்கள், அதாவது நம்மளுடைய தேசத்தில் இல்லாமல் வேறு அந்நிய தேசத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை குறிக்கிறதா ராகு பகவானினுடைய ஒரு தன்மையாக கருதப்படுது. இப்போ உதாரணத்துக்கு அதே உதாரணம் தான், ஒருவர் வந்து இங்கேருந்து ஒரு ஐடி துறையில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் வந்து பயணப்பட்டு அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ வந்து போவார். அப்போ அங்கே அந்த தேசத்தில் உள்ள வருமானத்தை தான் இவர் வந்து சம்பளமாக பெறுவார். அப்போ அந்த வருமானம் அப்படிங்கிறது அந்நிய வருமானம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான ஒரு காரகத்துவத்தை கொடுக்குறவர் தான் ராகு பகவான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த நாட்டில் ஒரு சம்பளத்தை வாங்குறதுக்கும் அந்நிய நாட்டில் ஒரு சம்பளத்தை வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அதே நபர் இந்தியாவில் இருந்தார் அப்படின்னா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவரே வந்து வெளிநாட்டுக்கு போகிறாருன்னா குறைஞ்சது 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார். அதாவது 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா அதிகமாக வாங்குவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே இருக்கிறத விட அங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்குறாரு அல்லது மிகைப்படுத்தி வாங்குறாரு அப்படி. அப்போ ராகு பகவான் என்பவர் ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய தன்மை கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ராகு ஒருவருக்கு பொருளாதார ரீதியாக உதவணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா இந்த வகையில தான் உதவுவார் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்நிய தேசத்திலிருந்து ஒரு பொருளாதார உதவியை வந்து ராகு பகவான் செய்வார். அது எப்படி வேணா இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சிங்கப்பூருக்கோ இல்லை வந்து கனடாவுக்கோ சில பொருட்களை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து செய்வாங்க. அப்போ அங்கே பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஆகும். இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன மூலியமாக பரிவர்த்தனை ஆகும்னா அந்த யூஎஸ்டி மூலியமாக வந்து பரிவர்த்தனை ஆகும். இது பூராமே பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்போ நமது பணம் இல்லாமல், அதாவது நம்ம தேசத்தில் இருக்கக்கூடிய பணம் இல்லாமல் வேறு தேசத்துலேருந்து வேறு நாட்டிலேருந்து வரக்கூடிய பணமாக இருக்கட்டும் அல்லது பொருட்களாக இருக்கட்டும் அல்லது எதுவாக வேணா இருக்கட்டும், அது பூராமே ராகு பகவானுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்போ ராகு வந்து எந்த வகையில் ஒருவருக்கு ராஜ யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னா இந்த மாதிரியான வகையில தான் ஒருவருக்கு வந்து ராகு பகவான் வந்து ராஜ யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ பொதுவாகவே இந்த யோகம் அப்படின்னு எதை வச்சு கருதுறோம் அப்படின்னா ஒருவருக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு ஏற்பட்டாலே எனக்கு யோகம் அடிச்சிருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒருவருக்கு ஒரு லாட்ரியில் 10 லட்ச ரூபா விழுகுது அப்படின்னா சார் எனக்கு லாட்ரியில் யோகம் அடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தனக்கு வந்து எந்த அளவுக்கு பணம் சேருதோ அதை வச்சு தான் அந்த யோகத்தை வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ராசி கட்டத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நல்லபடியாக சிறந்த முறையில் பணம் அல்லது பொருளாதாரம் தரக்கூடிய ராசிகள் எது அப்படின்னா 2ஆம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதான ரிஷபம், 6வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதான கன்னி, 10வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதான மகரம். இந்த 3 ராசிகள் பிரதானமாக பொருள் திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான ராசிகள் பிரதானமாக நம்ம எது எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா 4, 8, 12ஆம் ராசியை கூட நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா இந்த 4ஆம் பாவமும் பார்த்தீங்கன்னா கட்டுப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 8ஆம் பாவம் அப்படிங்கிறதும் பணம் பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான். பட் இருந்தாலும் அது கொஞ்சம் வலி வேதனையோட ஒரு கஷ்டத்தோட கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது அந்நிய முதலீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது ரகசிய பணம், ரகசிய முதலீடு, வெளிநாட்டு பணம், இது பூராமே இந்த 12ஆம் வீட்டை வந்து குறிக்குது. அப்போ பிரதானமாக இந்த 2, 6, 10 இந்த வீடுகள் வந்து ஆக்டிவேட் ஆகணும். சப்போர்ட் பண்ணுற வீடுகள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுற வீடுகளாக நம்ம கருதப்படுறது என்ன அப்படின்னா 4ஆம் வீடு, அதாவது கடகம், விருச்சிகம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீனம். இந்த வீடுகள் வந்து இதோட வந்து ஆக்டிவேட் ஆகணும். இப்போ ஓரளவுக்கு இந்த அடித்தளம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் ராகு வந்து எந்த வகையில் வந்து யோகத்தை கொடுப்பார்? வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராகு பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார்னா, சார் நீங்கள் வந்து அரசியலில் நில்லுங்க சார் உங்களுக்கு சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்ல முடியாது நம்ம. ஏன் அப்படின்னா அரசியலுக்கு காரகர் யார் அப்படின்னா சூரியன் தான். அங்கே வந்து சூரியனோட கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ராகு தசை உங்களுக்கு சார் உங்களுக்கு ராகு தசை வந்துருச்சு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரசியலில் போய் நில்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸ் தொழில், அதாவது ஒரு அக்கௌண்ட் சம்மந்தமான ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னா அது வந்து அவருக்கு வந்து எடுபடாது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா அக்கௌண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ்க்கு காரகரே வந்து குரு பகவான் தான். அதுக்கடுத்து புதனையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த கிரகங்களினுடைய கனெக்டிவிட்டி இல்லாமல் வெறும் ராகு மட்டும் வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்போ ராகுவினுடைய முதன்மை தன்மை என்ன, முதன்மை காரகம் என்ன, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் ஆரம்பத்திலேயே நான் ஒரு சில காரகத்துவத்தை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்திருக்கேன், சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாவ ரீதியாக அல்லது ராசி ரீதியாக எது ஆக்டிவேட் ஆகணும்னா இந்த 2, 6, 10 கூடவே 4, 8, 12 இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த விஷயத்தை நம்ம அடித்தளமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு ராகு திசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. 25வது வயசுல ஒருவருக்கு வந்து ராகு திசை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ராகு தன்னுடைய மூல பாவம், அதாவது இப்போ நம்மளுடைய வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கேபி உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய ஒரு அடிப்படை விஷயம் வந்து தெரிஞ்சிருக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. பார்க்காதவங்க இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் இருக்கும். குறிப்பாக டிகிரியில் வந்து பலன் எடுப்பது எப்படி, அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்தை வந்து டிகிரி வைஸாக பிரித்து எப்படி வந்து கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் எப்படி அமைவது, இதை பற்றி நிறையா உதாரண வீடியோஸ் எல்லாம் நிறையா நான் போட்டிருக்கேன். அதை பொறுமையாக பாருங்கள். இப்போ ராகு தன்னுடைய மூல பாவத்தில் இந்த 2, 4, 6, 10 இந்த பாவங்களை வந்து செயல்படுத்த போறாரு அல்லது வச்சிருக்காரு, அதாவது தன் பாவமாக வச்சிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு சுயசாரமாக, அதாவது ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு அப்படின்னா, அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், இதுதான் ராகுவினுடைய ஒரு நட்சத்திரம். அப்போ தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே ராகு பகவான் இருக்காரு அப்படின்னா அது மிகவும் பலம் வாய்ந்த கிரகமாக மாறுது ஆக்சுவலாக.
அப்போ ராகு வந்து இந்த பொருள், அதாவது பொருளாதார யோகத்தை தரக்கூடியதான வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதான 2, 4, 6, 10 இந்த வீடுகளை வந்து தன் பாவமாக வச்சிருந்து தன்னுடைய சுயசாரத்தில் இருந்தார் அப்படின்னா இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, நட்சத்திரம் காட்டிய சம்பவம் நடந்தே தீரும் அப்படின்ன ஒரு விதியின் அடிப்படையில் அப்போ இந்த ராகு பார்த்தீங்கன்னா தன்னுடைய முழு காரகத்துவத்தை இயக்க ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய முழு காரகத்துவம் என்ன சார்? முக்கியமாக வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் ஆக்சுவலாக. அப்புறம் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு மூலியமாக வர்த்தகம், இது பூராமே ராகு வந்து இயக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ ஒருத்தர் வந்து ஐடி துறையில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு அவருக்கு 25வது வயசில் வந்து இந்த ராகு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 43 வயசு வரையிலும் அவருக்கு வந்து ராகு தசை தான். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ராகு தசை ராகு புத்தியில் அவருக்கு அந்த வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பை அழகாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராகு. அது மட்டும் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்ல பொருளாதார வளர்ச்சியை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற கிரகங்களை விட ராகு கொடுக்குற பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக இந்த தனம் சம்பந்தமான கிரகங்களுக்கு நம்ம யாரு காரக அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, முக்கியமாக குரு பகவானையும் சுக்கிரனையும் நம்ம வந்து எடுப்போம். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் தன்னுடைய, அதாவது நம்மளுடைய கையிருப்பு பணம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் அப்படிங்கிறவர் பொது பணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெண்டுமே வந்து தனக்காரகர் தான். அப்போ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் இந்த ராகுனுடைய ஒரு சாரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து லக்னத்துக்கு சப்ளாடா வர்றாரு. அப்போ லக்ன சப்ளாடா வந்து ராகுனுடைய சாரத்தில் வந்து இருக்காரு. மறுபடியும் ராகு பார்த்தீங்கன்னா அதே தான் 2, 4, 6, 10 இந்த பாவங்களை வந்து இயக்குறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 3, 9, 12 இந்த வீடுகளுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சப்ளாடா வர்றாரு. அப்போ சுக்கிரன் நின்ற நட்சத்திரமும் ராகுவா இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ராகு இன்னும் பலம் பெறுறாரு அப்படின்னு அர்த்தம் ஆக்சுவலாக. அப்போ ராகு தன்னுடைய சுயசாரத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களுக்கு வந்து அல்லது மற்ற பாவங்களுக்கு சாரம் கொடுக்குறாரு அப்படின்னா இங்கே ராகுனுடைய அந்த டாமினேஷன் அப்படிங்கிறது இன்னும் வந்து பலமாகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது, அதாவது ராகுவோட ரிப்பீட்டன்சி வந்து நிறைய வரும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணம், அதாவது அதிகப்படியான பணம், வெளிநாட்டு பணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்நிய பணம் அப்படின்னு சொல்றதை விட வெளிநாட்டு பணம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது வெளிநாட்டு கம்பெனி மூலியமாக வரக்கூடிய பணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி ராகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தெசா காலத்தில் நிறையா வந்து அது பணத்தை வந்து கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்? ராகு வந்து ராகு புத்தியில நடக்கும். அப்போ ராகு புத்தி முடிச்சுட்டு இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு புத்தி வரும். அப்போ குரு புத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு வந்து ராகுடைய சாரத்தில் தான் இருக்காரு அப்படின்னா அந்த வெளிநாட்டில் ஜாதகர் இருக்காரு அப்படின்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து சனி.
சனி புத்தியில் இப்போ உதாரணத்துக்கு ராகு இல்லாமல் மற்ற கிரகங்கள் இருந்து அது 12ஆம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் 3, 9. இப்போ சனி வந்து சுக்கிரனோட சாரத்துல இருந்து 3, 9, 12 வந்து ஆக்டிவேட் பண்ணுறாருன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த இடத்துலையும் அந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அப்படியே தொடரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ விஷயம் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு கிரகம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய தசை எப்படி செயல்படும் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ தன்மையை பொறுத்து வந்து செயல்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் இயக்கக்கூடிய பாவங்கள் மூலியமாக செயல்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் மற்ற எந்த கிரகங்களுக்கு சாரம் கொடுத்துருக்கோ அதன் அடிப்படையிலையும் செயல்படும் அப்படின்னு அர்த்தம். அப்போ மேலே சொன்ன உதாரணங்களில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து கோடியில் சம்பாதிப்பார் அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது லட்சங்களையும் தாண்டி கோடிகளுக்கு அது வந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா நிறையா கிரகங்களுக்கு வந்து ராகு சாரம் கொடுத்துறாரு. குறிப்பாக இந்த தனக்காரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன் இந்த கிரகங்களுக்கு அதிகப்படியான சாரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம ராசி கட்டத்தில் சார் ராகு வந்து எனக்கு வந்து ரிஷபத்தில் இருக்காரு, அப்போ இந்த ராகு தசையில் நான் வந்து வெளிநாடு போவேனா அப்படின்னு கேட்குறத விட மொதல் உங்களுடைய பாவங்களினுடைய இயக்கம் என்ன, அப்போ ராகு வந்து எந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்தில் இருக்கு, அப்போ மற்ற கிரகங்கள் ராகுனுடைய சாரத்தில் இருக்கு, அப்படி இருந்தாலும் ராகு வந்து எந்த அளவுக்கு பொருளாதார சப்போர்ட் வந்து பண்ணுவார், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கவனிக்கணுங்க. ஏன்னா ராகு வெறும் ரிஷபத்தில் இருக்காரு, குருவோட பார்வை இருக்கு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அது பொது பலன் தான். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஒரு வருஷத்துக்கு வரையிலும் ஒரே ராசியில தான் இருப்பார், ராகுவும் 1.5 வருஷம் வரையிலும் ஒரே ராசியில தான் இருப்பார். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அந்த லக்னம் வரும்போது எல்லாருக்கும் அதே விதி தான் அமையும். அப்போ எல்லாருமே அந்த குரு பார்வையினால அந்த வெளிநாடு போவாங்களா சம்பாதிப்பாங்களா அப்படின்னா அது மாபெரும் ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இந்த வகையில் நம்மளுடைய உயர்கணித சார ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை கணிச்சு ஒரு பாவம் நின்ற நட்சத்திரம் என்ன, உபநட்சத்திரம் என்ன, கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, அது நின்ற உபநட்சத்திரம் என்ன, எந்த இயக்கங்கள், எந்த வீட்டினுடைய இயக்கங்கள் வந்து நடக்குது, இதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்தபடியான பிளானிங் அப்படிங்கிறது நம்ம தாராளமாக பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் எப்படியும் நான் வந்து வெளிநாடு தான் போக போகிறேன், இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப சூழலில் நீங்கள் கொஞ்சம் வந்து பிளானிங் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு சார் உங்களுக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வெளிநாட்டில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னா உள்ளூரில் வீடு வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் தவிர்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ வெளிநாட்டிலே வீடு வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக வெளிநாட்டிலே நீங்கள் வீடு வாங்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருவர் கண்டிப்பாக ஒரு ஜோதிடர் அணுகி ஒரு ஜாதகம் பார்க்குறது அப்படிங்கிறது நல்லது. இந்த தசா புத்தியினுடைய பலம் எவ்வாறு இருக்குது, அதை வந்து நம்மளுடைய ஜாதகம் எதை நோக்கி போகுது, இதை கண்டிப்பாக ஒருவர் தெரிஞ்சுக்கணும்.
தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் வீடியோவை பாருங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுகளை பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். அதே போல் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த KP முறையை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா யூடியூப் மூலியமாக நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.